ஹலோ வணக்கம் நண்பர்களே, எங்களோட சேனல் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு செய்கிற பெரிய உதவியாக இருக்கும். இன்றைய நான் கொஞ்சம் சாமான் வாங்கி நாங்கள் அதை உங்களை காட்டுவோம் சொல்லி, இங்கத்த சாமான் தான் உங்களை காட்டுவோம் சொல்லி ஒருக்கா இப்போ எடுத்து காட்டுறோம் பாருங்க என்னென்ன சாமான் சொல்லி. இங்கே இந்த பிஸ்கெட் விலை வந்து இருநூற்றி முப்பது ரூபா, இருநூற்றி முப்பது ரூபா. இந்த பகோடா வாங்கியிருக்கோம் பாருங்க, ஒரு பேக்கெட்டாக ஆயிரத்தி இருநூறுவா. பாருங்க, இந்த கேக் வாங்கியிருக்கோம், ஒன்று வந்து நாற்பது ரூபா, நாற்பது ரூபா. இது கொட்டியாக வந்து என்ன விலைன்னு தெரியல, அப்புறம் பார்த்து சொல்கிறேன். நாற்பது ரூபா ஒன்றுண்ட விலை. இதுவும் அதே பகோடா தான். டோவி மயிலேரி அஞ்சு ரூபா ஒரு டோவின்ற விலை, பேக்கெட்டாக எழுநூற்றி ஐம்பது ரூபா. பவுகன் சென்டர் ப்ரெஸ் இது வந்து எவ்வளோ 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 ஒன்று பத்து ரூபா விற்கிறதாக்கும். இது விலை வழியாக தெரியுது இல்லை. ஒன்று வந்து பத்து ரூபா விற்கிறது. பிஸ்கெட், சாக்லேட் க்ரீம் பிஸ்கெட் இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. தெரியுதானே ஃபுல்லாக வரியா பிஸ்கெட்டில். இது வந்து டோபி தான். இது வந்து இதுவும் அஞ்சு ரூபா விற்கிறது, பேக்கெட்டாக வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா. இதுவும் அதே டோபி தான். இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். இதுவும் வந்து அதே விலை தான், அஞ்சு ரூபா ஒன்று விற்கிறது, ஐம்பது எழுநூற்றம்பது ரூபா மொத்த விலை. இது பாருங்க நூற்றி இருபது ரூபா உண்டு ஸ்டிக்கர்னு நாங்கள் சாக்லேட் ஸ்டிக் நூற்றி இருபது ரூபா விற்கிற விலை. நைஸ் கிடக்குது, இது நூற்றி இருபது ரூபா. இது சின்ன பிள்ளைகளுக்காண்டி, சின்ன பிள்ளைகளுக்காண்டி எண்பது ரூபா அடித்த விலை.
இது சின்ன, இது பெரிய க்ரீம் கிரேக்கர், இது சின்ன. இது வந்து நூற்றி இருபது ரூபா அடித்த விலை. இது உருளைக்கிழங்கு சிப்ஸ் ஆகும். இது வந்து ஆயிரத்தி ஆ ரெண்டாயிரம் ரூபா அடித்த விலை ஒரு கிலோ பேக்கெட். இது பகோ சி இது பைட். இது வந்து இது ஆயிரத்தி நானூறுரூவா அடித்த விலை. இந்த பைட்ஸ் தான் நல்ல, மற்றது மேலும் அது பெருசாக வாய்ப்பில்லை, தான் நல்ல பைட். இது சின்ன பிள்ளை இருந்த அந்த இது வந்து இது வந்து இருபது ரூபா விற்கிற விலை. இது மாதிரியே தான். இது லொலிபாப், சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற லொலிபாப். அடித்த விலை வந்து அடித்த விலை தெரியலை, நான் அப்புறம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ப்ரோ. இது வந்து நூ நூறுரூவா. இது அடித்த விலை. இது நூறுரூவா. இது ஜம்போ கஜான் அறுபது ரூபா அடித்த விலை. இது எல்லாம் ஜம்போ கஜான் தான். இது மிக்சர் அடித்த விலை ஆயிரத்தி இருநூறுவா. அடித்த விலை வந்து இருநூற்றி இருபது ரூபா.
இந்த மில்க் பிஸ்கெட் வந்து முந்நூற்றி இருபது ரூபா அடித்த விலை. இதெல்லாம் srilanka விலையா? srilanka விலை அடித்த விலையே சொல்கிறோம். இது மில்கில் சின்ன, இது வந்து நூற்றி இருபது ரூபா அடித்த விலையாக இருக்கும்னு பார்ப்போம். நூற்றி இருபது ரூபா அடித்த விலை. இதெல்லாம் சின்ன சின்ன ஐட்டங்கள். இருபது ரூபா முப்பது ரூபா அடித்த விலை. மற்ற இது கிட்கேட் இருபது ரூபா விற்கும். இல்லை பத்து ரூபா இருபது ரூபா விற்கிற கிட்கேட். இது சாக்லேட் பாப். இது வந்து என்ன விலை விற்கிறது? நூற்றி முப்பது ரூபா விற்கிறது. இதெல்லாம் முப்பது ரூபா, இருபது ரூபாய் முப்பது ரூபா விற்கும். இதெல்லாம் வந்து இருபது ரூபா விற்கிற ஐட்டங்கள். இது இஞ்சி பிஸ்கெட் நூற்றி இருபது ரூபா விற்கிறது. எல்லாம் இருபது ரூபா விற்கிற ஐட்டம். இது நூற்றி இருபது ரூபா அப்போதே சொல்லிட்டேன். இது வந்து மேஷ்மெலோ. இப்படியே வந்து பத்து ரூபா விற்கிறது. இப்படியே டின்னோட எழுநூற்றம்பது ரூபா அடிச்சிருக்காங்க விலை. நான் ஒன்று ஒன்றாண்ட பத்து ரூபா விற்கிறது. இது இது வந்து இருபது ரூபா விற்கிறது. இந்த சாக்லேட் கேண்டோஸ் போல உண்டு. இது ஒரு சிப்ஸ் உண்டு. இது வந்து ஐம்பது ரூபா விற்கிறது. இது இந்த கேக் ஸ்டோவி உண்டு பாருங்க. ஒன்று வந்து இதுவும் அஞ்சு ரூபா விற்கிறது பாருங்க. இது அந்த சிப்ஸ் பேக்கெட் தான். இது வந்து சாக்லேட் பிஸ்கெட் நூற்றி முப்பது ரூபா விற்கிறது.
பாருங்க நண்பர்களே, இவ்வளோ சாமானும் நாங்கள் வாங்கியிருக்கோம். பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொண்டு வாரம். பாருங்க, இவ்வளோ சாமானும் வேறு வேறு சாமானும் பா வாங்கினா வீடியோ எடுத்து போடுவோம் உங்களுக்கு. இந்த விலையெல்லாம் பார்த்து நீங்கள் என்னென்ன விலையெல்லாம் சொல்லி எல்லாம் விற்கிற விலைகள். சரி, எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. அது எங்களுக்கு நீங்கள் செய்கிற பெரிய உதவியாக இருக்கும். சரி, ஓகே நம்ம பாய்.